அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் we Aruljothi, எலும்பு முறிவு மருத்துவர், Tiruppur லேருந்து பேசுகிறேங்க. கோடை விடுமுறைகளில் காயங்கள் மற்றும் எலும்பு முறிவு சார்ந்த பிரச்சனைகளோட இன்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கு. இதேமாரி விபத்துகளை தவிர்ப்பதற்கு என்னென்ன செய்யணும், செய்யக்கூடாதுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. டூஸ், என்னென்ன விஷயங்கள் செய்யணும். நம்பர் 1, அவுட்டர் ஏரியாவில் குழந்தைங்களை விளையாட விடுங்க. நல்ல ஆரோக்கியமாக அவங்க விளையாடும் பொழுது அவங்களோட ப்ரீத்திங் மெக்கானிசம், மற்ற உறுப்புகளோட circulation plus vitamin sunlight based vitamin synthesis ரொம்ப ஜாஸ்தி ஆகும். இதனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான எலும்பு வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நம்பர் 2, போதுமான அளவு நீர் சத்து. வெயில் காலத்தின் தாக்கத்தினால பார்த்தீங்கன்னா அவங்களோட நீர் சத்து சல்லுன்னு கம்மியாகும். நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் பார்த்தீங்கன்னா இளநீர், வாட்டர்மெலன், இல்லை நீர் சத்து நிறைந்த பழங்கள், இதெல்லாம் அதிகமாக எடுக்கிற போது அவங்களுக்கு அந்த டீஹைட்ரேஷன் இல்லாமல் பார்த்துக்கலாங்க. மூன்றாவது, பாதுகாப்பான காலணிகள். எந்த லொக்கேஷனுக்கு போகிறாங்களோ அந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி நல்ல ப்ரொடெக்டட் சாக்ஸ், ஷூஸ் இல்லை செப்பல் போட்டுட்டு விளையாடும் பொழுது ஆங்கிள், ஃபுட் ரீஜனில் ஏற்படக்கூடிய விபத்துகளை தவிர்க்கலாம். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகும் பொழுது சன்ஸ்கிரீன் இல்லை தொப்பி மாதிரி போட்டுக்கிறது தேவையான ஒரு விஷயம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்பர்ன்ஸ் ஆர் சன் ஸ்ட்ரோக் வர்றதை இதுமாரி நேரங்களில் தவிர்க்கலாம். ஐந்தாவது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், பால், முட்டை, பச்சை காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். வேகமாக வளரக்கூடிய குழந்தை எலும்புகளுக்கு இந்த பொருள் ரொம்ப முக்கியமானது. செய்யக்கூடாது இல்லை தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத இதில் பார்ப்போம். நம்பர் 1, செல்போன் அதிகமாக பயன்படுத்துறது. ஸ்க்ரீனிங் டைம் அதிகமாகும் போது அந்த குழந்தையோட பாஸ்டர் டிஸ்டர்ப் ஆகும். சிறு வயதிலேயே முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஸ்விம்மிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்போதுமே பெரியவங்களோட சூப்பர்விஷன் இருக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா water theme parks, swimming pool இதேமாரி ஏரியாவில் குழந்தைங்க விளையாடும் போது சில நேரங்களில் தண்ணிக்குள்ளார ட்ரௌனிங் மாதிரி ஆகுறாங்க. ஸ்டீப்பாக இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து குதிக்கும் பொழுது தவறுதலாக எங்கேயாச்சும் இடித்து கை காலில் காயங்கள், வெட்டு காயங்கள், வீக்கமான காயங்கள், சில நேரங்களில் எலும்பு முறிவும் ஏற்படுதுங்க. ஸோ அதனால் பெரியவங்களோட சூப்பர்விஷன் கண்டிப்பாக இருக்கணும். டிராம்பலின் ஏரியாவில் விளையாடும் பொழுது அந்த சேஃப்டி நெட்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். சேஃப்டி நெட்ஸ் கரெக்டாக இல்லாத டிராம்பலின் ஏரியாவில் குழந்தைங்க விளையாண்டாங்கன்னா சடனாக குதிச்சு திரும்பி மேலே போயிட்டு கீழே வந்து இறங்கும் பொழுது ஹார்ட் சர்ஃபேஸில் ஹிட் ஆனாங்கன்னா எலும்பு முறிவு கூட ஏற்படுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சம்மர் கிளாஸில் குழந்தைங்க போகும்போது தங்களோட பேக்கில் ஓவர்லோடு பண்ணி புக்ஸ்லாம் வச்சு போகக்கூடாதுங்க. அப்படி போனாங்கன்னா அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அவங்களோட ஸ்பைன் எலும்பு ஸ்ட்ரெயின் ஆகுது. ஸோ அதையும் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று. சைக்கிளிங் இல்லை பைக்கிங் பண்ணும்பொழுது ஹெல்மெட் இல்லாமல் விளையாடுறது அது கண்டிப்பாக கூடாதுங்க. ஹெல்மெட் போடுறது மூலயமா தலைக்காயங்கள் ஏற்படுறத நம்ம அந்த ஏரியாவில் தவிர்க்கலாங்க. இத்தனை முன்னெச்சரிக்கைகளையும் மீறி குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் விபத்து ஏற்பட்டால் பதட்டமாகாமல் அவங்கள ஒரு சேஃபான லொக்கேஷனில் வச்சு ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து அருகில் இருக்கக்கூடிய எலும்பு முறிவு மருத்துவரோ இல்லை மற்ற மருத்துவர்களை அணுகி சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது தேவையான ஒரு விஷயம். 99% மேற்பட்ட காயங்கள், விபத்துகள் இது அனைத்தும் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா 100% க்யூர் ஆகி நார்மல் லைஃப்பை குழந்தைங்க லீட் பண்ணுவாங்க. இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த இன்ஃபர்மேஷனோட விடைபெறுகின்றேன். Doctor V Arul Jothi. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்து இருந்துச்சுன்னா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.